விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா இந்த ஜூன் மாத பலாபலங்களில் பார்க்கும்போது நல்ல நிம்மதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ஐயா ரொம்ப கடுமையான தாக்கத்தை இந்த சனி பகவானுடைய பார்வையில் வாங்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் கண்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். தவறான விஷயங்கள் நாம் எதுவுமே செய்யலனாலும் நம்மளை தேடி வந்துட்டுருக்கு. எப்படி தான் நடக்குதுன்னே தெரியல சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும், கால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, அதாவது தொடுகின்ற காலங்கள் எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. நம்மளுக்கு தசாபுத்தியே நன்றாக இருந்தாலும் பகவானுடைய பார்வை என்பது அவ்வளோ சன்மையம். வேறு எந்த கிரகத்தினுடைய பார்வை விட சனி பகவானுடைய பார்வை ரொம்ப கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மனிதன் இருக்கக்கூடிய காலங்களில் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி இறையின் நாட்டத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் அவருடைய எண்ணமே. ஒரே வேறு லௌகிக வாழ்க்கையிலேருந்து அவங்க விடுபடணும், நார்மல் வாழ்க்கைக்கு வந்துடணும். அதாவது இறைப்பற்று இயற்கையோடு சம்பந்தப்பட்டு வாழணும், எதுவும் நிரந்தரம் இல்லை என்ற அளவுக்கு நாம் அவரை பெயர்த்தெடுத்துருவார். அவ்வளவு கடினமானவர் சனி பகவான். அதனால்தான் அவர் பேருக்கே சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பேரே கொடுத்துருக்காங்க. அந்த நவ கிரகங்களில் அமைப்பு. ஏன்னா அதை மட்டும்தான் முன்னெடுத்து நாம் சொல்ல வேண்டிய காலமாக இருக்குது. கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த வய இந்த ஆணி மாதம் நம்மளுக்கு இந்த சாரி மன்னிக்கணும், ஜூன் மாதம் முழுவதும் ஜூன் மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதியிலிருந்தே நம்மளுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை எல்லாமே நல்லாவே இருக்குது சுவாமி. பயப்படுற விஷயமே இல்லை. தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகிறோம் நம்ம. ஏன்னா இந்த மாதம் அவர் வக்ரகதி ஆகப்போகிறார். இந்த வக்ரகதி ஆகக்கூடிய காலங்களில் நம்மளுக்கு திரும்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவார். அந்த ஐந்து மாத காலங்களுக்கு நம்ம முதல் மாதமே நம்மளுக்கு இந்த மாதம் ஜூன் மாதமே நல்ல ஒரு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். பயப்படுற விஷயம் இல்லை. ஏன்னா அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், நம்ம குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கட்டும், அதையெல்லாம் படிப்படியாக மாற்றி அமைக்க போகிறாருங்க. அந்த எண்ணத்தையே மாற்றிடுவார். இந்த மாயை என்ற தோட்டத்தை மாற்றி நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு ஒரு பதினஞ்சு இருபது தேதிக்கு அப்புறம் நல்லா முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. பயப்படுற விஷயமெல்லாம் இல்லை. கணவன் மனைவியோ பார்ட்னர்ஷிப்கார்கிட்ட இருந்து வந்த தொந்தரவோ, நாம் குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனையோ அதெல்லாம் எல்லாமே மாறப்போகுது. சொல்லின் வண்ணம் செயல் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் மாறப்போகிறோம். ஏன்னா அந்த பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி பெறுவது, அது சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவது மிக உபத்தானம். நல்ல தொழில் திருப்பி ஆரம்பிக்கையா, அவர் ஏற்கனவே விரயத்திலே இருந்தார். இந்த விரையாதிபதி விரயத்தில் இருந்தாலே நம்மளுக்கு விரயம்தான்.
அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது இன்னும் உத்தமமான ஒரு நிலைமை. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றாலே போதுமானது. அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது திருப்பியும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். தலை நிமிரக்கூடிய காலம் சுவாமி போதும், நீங்கள் இழந்ததெல்லாம் போதும். மனசளவில் அப்பப்போ வரதான் செய்யும். இதெல்லாம் கோச்சார ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும். எதையும் தொய்வான நிலைமைக்கு நாம் செல்லக்கூடாது. மனம் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் மாறுதி நம்மளுக்கு பழைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வார். ஐயா, சனி பகவானுடைய பார்வையிலிருந்து யாராலையும் தண்டிக்க முடியாது, தப்பிக்கவும் முடியாது. நானாக இருக்கப்பெற்றாலும் ஜோசிகாரனா சும்மாலாம் விட மாட்டார். உங்களை விட நாலு மடங்கு அடி வாங்கிறது ஜோசிகார் தான். அதனால் எல்லாருக்கும் பொது நவ கிரகங்கள் என்பது எல்லாருக்கும் பொது. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. அதுவும் இல்லாமல் நல்ல இடத்தில் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருப்பது ஒரு சுபத்துவம். அதுவும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தில் இப்போ தான் புனிதம் அடையுது. ஒவ்வொரு நாளும் புனிதம் அடையும் போது உங்கள் தேவைகள் அனைத்தும் ஒவ்வொரு நாளும் பூர்த்தியாக செய்யக்கூடிய காலம். அதாவது இந்த மைனஸ் எல்லாம் நாம் எப்படி சரி பண்ணி திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது என்ற ஏற்பாடுகள் இப்பொழுது துரிதமாக வேலை செய்து நடந்துக்குது. பயப்படுற விஷயமே இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பதினாலு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து நிற்பது மிகவும் சுபத்துவம் வாய்ந்த தன்மை. அதுதாங்க பெரிய சுபத்துவம். இந்த உச்சம் பெறக்கூடிய காலத்தெல்லாம் ரொம்ப தொந்தரவுலாம் அனுபவிச்சிருப்பீங்க. உச்சம் என்பதே ஒரு விதமான தவறான விஷயம் என்று கூட சொல்லலாம். உயர்ந்த நிலைமைக்கு செல்வதை விட உயர்ந்த நிலைமையிலிருந்து கீழ்மட்டத்துக்கு செல்வதும், அதாவது ஜீரோ என்று சொல்லலாம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூரியன் உச்சம் பெறக்கூடிய காலத்தில் அந்த நிமிஷம்லாம் நான் ரொம்ப கடுமையான தாக்கத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சிம்மராசிக்காரெலாம் மனம் உடைந்து கூட நாம் இருந்திருப்போம். வாழலாமா வாழக்கூடாதா என்ற கொள்கை எந்த, அதனால தான் நான் மேக்சிமம் இந்த உச்சம் என்பதே நம்மளுக்கு மேக்சிமம் எனக்கு ஆகாது. உச்சம் என்பதே தவறான ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தி தருமா. மனிதன் வாழக்கூடிய காலத்தில் எல்லாமே உச்சம் என்றாலே உச்சம்தான், அது உச்சமாகவே போயிடும் நம்மளுக்கு. அதனால் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம் இந்த மாதம் முழுவதும், ஜூன் மாதம் முழுவதும் காணப்படும். பிரிவினைலாம் கிடையாதுங்க, விடுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் பழைய முன்னேற்ற பாதைக்கு நாம் கண்டிப்பாக வருவோம். தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களில் நம்ம திரும்பவும் ஈடுபடக்கூடிய காலம், வண்டி வாகனங்கள் போக்குவரத்து சரி பண்ணக்கூடிய காலம். முதல்ல வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதெல்லாம் முதல்ல சரியாகும். அதுலேருந்து நாம் கிளியரன்ஸோ, அது வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பிரச்சனை அதில் மாற்றி அமைக்கக்கூடிய காலம், இதெல்லாம் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி செய்வீங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த என்ன சொல்லுவாங்களா, மாற்று அமைப்பே நம்மளுக்கு உண்டாக்கி தரக்கூடிய காலம்தான் இந்த முறை. இந்த மாதம் ஜூன் மாதம் முதல்ல நம்மளுக்கு அந்த பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுக்கிறதால பழைய தன்னம்பிக்கை முதல்ல ஏற்படும். பழைய தன்னம்பிக்கை முதல்ல வரும். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களுடைய கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் நன்றாக தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நல்லா வலுப்பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு சேர்ந்த குரு, குருவோடு சேர்ந்த புதன், புதனோடு சேர்ந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பதினான்கு தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் இடம்பெயர்ந்து சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய யாருன்னா ஒரு வாழ் ஹெல்ப் பண்ணுவார். எவர் ஒருவாவது நம்மளுக்கு இறைவன் மூலியமாக, அதாவது மற்ற உயிரினங்கள் மூலியமாகவோ மனிதர்கள் மூலியமாகவோ நாம் ஹெல்ப் பண்ணி நாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவோம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி எதையும் சமாளிக்கின்ற திறமை முதல்ல ஏற்படும் சாமி. இந்த மாதம் எதையும் சமாளித்து நாம் வெளியே வந்துடலாம், எந்த சமாளிப்பையும் நாம் தாண்டி வரக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு நாம் மாற வேண்டிய நேரம் அது. எல்லாமே ஒரே மாதிரி உயர்ந்து செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடையாது. அதாவது உறைந்தே செல்லணும் அவசியமே இல்லை. நாம் எடுத்தால் எந்த முயற்சியிலும் வெற்றி பெறுவது என்பது உறுதியாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கை முதல்ல ஏற்படும் சாமி இந்த மாதம். மனுஷனுக்கு நம்பிக்கை வந்துட்டால் போதும், திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் எதையுமே. உடலாகட்டும், உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், மனமாகட்டும், மனம் சார்ந்த விஷயம், பிள்ளை பிள்ளை சார்ந்த விஷயங்களை, கல்வியாகட்டும், சிம்மராசிக்காரங்க படிப்பில் இது ஒரு பெரிய மேன்மை தரக்கூடிய இடம். படிப்பு விஷயம்லாம் நன்றாக உள்ளது ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த மாத தொடக்கமே நன்றாக உள்ளது. அதனால் படிப்பு சார்ந்த விஷயமோ கல்வி சார்ந்த விஷயங்களில் நம்ம எதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் தடையெல்லாம் மாறிடும், விட்டுட்டு விலக போகுது. தடையெல்லாம் விலகி நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது சுவாமி. பிரிவினை என்பது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு, வானா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னவங்க கூட இனிமேல் தேவை, சரி பரவாயில்லை, இந்த வாழ்க்கை முறையை ஒரு மாதமாக மாற்றிக்கொண்டு நாம் வாழ்ந்து விடலாம், தவறுகள் ஏதேனும் இருந்தால் மன்னிக்கப்பட்டு அதிலிருந்து நாம் மாற்றி அமைச்சிக்கலாம்னு சொல்கிற ஒரு கொள்கைக்கு மாறும். அந்த எண்ணமெல்லாம் தோன்றும். எண்ணம் தாங்க முதல்ல செயலை உருவாக்குதுங்க. அந்த எண்ணங்கள் மாற்றிட்டாவே சரியாயிடும். ஒரு மனிதனுக்கு முதல்ல நல்ல எண்ணங்கள் வந்துட்டாவே நல்ல ஏற்பாடு சேர்ப்பாடு. நல்ல எண்ணங்கள் வரவில்லை என்றால் தவறான விஷயத்துக்கு நாம் ஆட்கொள்ள வேண்டிய காலமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக அழைத்து செல்வார். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இந்த நேரத்தில் நிதானம் நிதானம் சார்ந்த விஷயங்கள், கடன் கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரத்துக்கு என்னென்ன ஏற்பாடுகளோ, இறை நாமம் என்று சொல்லக்கூடிய அந்த பகவான் நாமத்தை எடுத்துங்க, இல்லை முருகன் நாமத்தை எடுத்துங்க. அந்த ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம, இல்லைன்னா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம குலதெய்வவுடைய நாமத்தை எடுத்து நீங்கள் எந்நேரமும் சொல்லிக்கொண்டே வாருங்கள். அந்த ரெண்டாம் இடத்துல கேது வேற, ஏற்கனவே தொந்தரவு வேறு. அந்த பகவானால் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நம்மளுக்கு நன்மை பயக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரும்போது நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தருவது. திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் சாமி. இந்த மாதம் ஸ்ட்ரெஸ்லாம் பாதி குறையக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக ஏற்பட தான் போகுது. மோட்டார் மோட்டார் சார்ந்த விஷயமாகட்டும், வாகனங்கள் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ஆகட்டும், மே உயர்மட்ட பதவியில் இருக்கக்கூடியவங்களோட அரசியல் த அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையும் ஐயா. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் வாழ்ந்துட்டுருக்கோம் அரசியல்வாதிகள்லாம் இந்த முறை நல்ல ஒரு அமைப்பில் ஏற்பட போகுது. வேலை வேலை சார்ந்த விஷயமாகட்டும் எல்லாமே நன்றாக உள்ளது என்று தான் சொல்லுவேன். வேலை அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இந்த நேரம் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா எல்லா அமைப்பும் செல்வங்களும் நம்மளுக்கு சேரப்போகுது சுவாமி. மனதளவு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். முதல்ல விலகக்கூடிய காலம் முதல்ல தான். வேலை திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய காலமும் இதுவே. இந்த பின்தங்கி போகக்கூடிய அமைப்பு இனிமேல் கிடையாது. அதனால் முன்தங்கி தான் நீங்கள் போக போகிறீங்க. படியெல்லாம் அந்த தடையெல்லாம் படியாக மாறக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. இந்த மாதம் முழுவதும் தடையெல்லாம் உடைஞ்சி நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வார் இறைவன் நம்மளை. பிரிவினையெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, விடுங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரிவினை அதெல்லாம் எந்த செயல் திட்டமும் செயலாக்கமும் நம்மளை எதுவும் செய்யாது. முன்வினை பின்வினை என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவர் இந்த ஒரு இருபத்தி ஆறு தேதிக்கு அப்புறம் பதினெட்டு பதினாறு தேதிக்களோ இருபத்தி ஆறு தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் இடம் பெயருவார். இடம்பெயர்ந்து நம்மளுக்கு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அமரும் போது இன்னும் பெரிய பெரிய முன்னேற்றங்கள் நம்மளை வீட்டை தேடி வந்து கதவை தட்டி கூப்பிடக்கூடிய காலம். எல்லா அமைப்பிலும் நம்மளுக்கு இருந்து மாறி ஒன்று ஒன்றா one by one one by ஒன்னாக நம்மளை தேடி வரப்போகுது சுவாமி. செல்வங்கள் இருக்குது, ஆனால் அந்த செல்வங்கள் தேடி வந்து கொடுத்து நீங்கள் பழைய நிலைமைக்கு வாங்க, நீங்களும் வேலை செய்யுங்க, புதிய பிஸ்னஸ் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இந்த மாதமே அதெல்லாம் கொண்டு வரக்கூடிய காலம்தான் சாமி. இப்படி தான் இருக்கலாமா, வேறு என்ன பண்ணலாமான்ற ஒரு எண்ணங்கள்லாம் மாறி தன்னம்பிக்கை வளரவும் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் அமையும். போதுங்க, நாம் இப்போ மோட்டாரில் இருந்தது இல்லை மோட்டாரோ வண்டி வாகனமோ உயர்ந்த ரோ உதிரி பாகம் தயாரிக்கக்கூடிய இடத்துலையோ நம்ம வேலையில் கொடுத்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்பை தரும். ஏன்னா இந்த வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் பற்று பழுதாயிருக்கும், அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம் இந்த காலம் அமையப்போகுது. நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வோம். சரியாயிடுங்க, திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். சிம்மராசிக்காரங்க எந்த சூழ்நிலையில் விட்டாலும் அவங்களை திருப்பியும் பழைய நிலைமைக்கு அந்த நீர்நிலைக்கு போல் ரொம்புற மாதிரி கட்ட கட்ட கட கடன்னு ரொம்ப திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க.
உடலளவில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், அதாவது சர்ஜரி பண்ணி தான் எதனா ஒன்று பண்ணணுமா அப்படின்ற ஒரு கொள்கையெல்லாம் இருக்குது பாருங்க. சர்ஜரி இருந்தால் எதனா செஞ்சுக்குங்க. அதெல்லாம் செஞ்சுட்டா திரு தீவினைகள்லாம் திகண்டு ஓடிடும். நம்ம தோஷங்கள் களையத்தான் இந்த சனி பகவானுடைய பார்வையை தோஷம் கலைந்து வெளியே செல்லக்கூடிய காலம், மனதில் இருந்து வந்த பிரச்சனையை விலகக்கூடிய காலம் இந்த மாதம் அமையப்போகுது. ஏன்னா அவர் வக்ரகதி ஆகும்போது அந்த துன்பங்கள்லாம் நீங்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வையெல்லாம் துன்பத்திலிருந்து நீங்கிட்டு வெளியே போப்பது. இனிமேல் நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதமே ஆகப்படுறாரு. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிம்மராசி இனிமேல் ஒளிரலாம், தன்மையெல்லாம் மாறும், மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் மனசில் தாக்கமாக இருக்கும். நாமளும் இப்படி தான் இருப்போமா, நம்மளை இப்படி தான் இறைவன் கொண்டு செல்வாரா என்ற எண்ணங்கள்லாம் முதல்ல தோன்றும். அதெல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் எந்த எண்ணமும் தேர தேவையில்லை. எல்லாமே நல்லதுக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். இதுவும் நன்மைக்கென்று எடுத்துக்கொண்டால் நம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இதுவாகவும் இருக்கும். முதல்ல மாறுதல் ஏற்பட போது சாமி, இடம் மாறுதலோ வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமோ இந்த மாதம் இந்த மாதத்தில் ஏற்படுத்தி தருவார் இறைவன் நம்மளுக்கு. வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியமோ அல்லது வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமோ தெய்வ திருத்தங்களை செல்லக்கூடிய பாக்கியமோ இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக அமையக்கூடிய காலமாக அமையப்போகுது சாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.